சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். வடமாகாணத்தில் கடந்த ஆண்டில் பதிவான அதிகளவு படுகொலை சம்பவங்கள். கடமை நேரத்தில் தூங்கிய போலீசார் வெளியான காணொளியால் பரபரப்பு. நாடாளுமன்றில் எம்பிக்களின் உணவு கட்டணத்தில் ஏற்படுத்தப்படும் திடீர் மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பாடத்திட்டம் மற்றும் பரீட்சையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பிரதமரின் திடீர் அறிவிப்பு. போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்த பெண் தொடர்பில் உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் பசுமை இயக்கத்தின் தலைவர் கோரிக்கை. வடமாகாணத்தில் கடந்த ஆண்டில் முப்பத்தி நான்கு படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றதாக வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் கடமையாற்றி வந்த இருபத்தி எட்டு போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி நான்கு படுகொலை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் இருபத்தி எட்டு போலீசார் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் பெற்றமை, மோசடிகளில் ஈடுபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை வடக்கு மாகாணத்தில் கடந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு படுகொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாணந்துறை பகுதியில் பணியில் இருந்தபோது குடிபோதையில் அங்குள்ள ஒரு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளில் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்றவர் வேறொரு போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மீதும் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூர அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். போலீஸ் சீருடையை அவமதிக்கும் வகையில் அதிகாரிகள் நடந்து கொண்டதற்கு பதில் போலீஸ் மா அதிபர் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளதாகவும் அவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உணவகத்தில் உணவை பெற்றுக்கொள்ளும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் இருந்து அறவிடப்படும் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு இன்றைய தினம் கூடிய சபைக்குழு தீர்மானித்துள்ளதாக பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க தெரிவித்தார். இதுவரையில் காலை உணவுக்காக அறவிடப்பட்டு வந்த நூறு ரூபாய் கட்டணம் அறுநூறு ரூபாவாகவும், மதிய உணவுக்கு அறவிடப்பட்ட முன்னூறு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாவாகவும், தேநீருக்கான கட்டணம் ஐம்பது ரூபாவிலிருந்து இருநூறு ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரையில் காலை உணவு, மதிய உணவு மற்றும் தேநீருக்காக அறவிடப்பட்டு வந்த நானூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க தெரிவித்தார். பாடத்திட்டம் மற்றும் பரீட்சை முறைமை உள்ளிட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்த திட்டங்களில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக மாற்றியமைக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி கல்வியில் போட்டித்தன்மையை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கல்வி சீர்திருத்தங்கள் செயல்படுத்த உள்ளதாகவும் பரீட்சை முறை மற்றும் பாடத்திட்டத்தை திருத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மருதானை போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்ததாக கூறப்படும் தமிழ் பெண்ணின் மரணம் தொடர்பான உண்மைகள் உடனடியாக வெளிக்கொணரப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். கிளிநொச்சியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதினையுடைய பெண்ணொருவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மருதானை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது புதன்கிழமை இறந்துள்ளார். மருதானை காவல்துறையினர் இம்மரணத்தை குறித்த பெண்ணே விபரீத முடிவெடுத்து மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளனர். அத்தோடு கஞ்சா வைத்திருந்ததாலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்தனர். செய்தி அறிந்து சடலத்தை பார்வையிட்ட தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் இம்மரணம் தொடர்பாக சந்தேகங்களை வெளியிட்டுள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் தொடர்பில் ஜனாதிபதியினதும் ஆளும் கட்சி அமைச்சர்கள் உறுப்பினர்களின் கருத்துக்களை கடந்த இரு தினங்களாக இந்த பாராளுமன்றத்தில் கேட்டு வருகிறோம். ஒரு சில உறுப்பினர்களின் பேச்சானது தனிப்பட்டவர்களை வஞ்சகம் தீர்க்கும் வகையிலும் பழி தீர்க்கும் எண்ணத்துடனும் பொருத்தமில்லாத பேச்சுகளாக இருப்பதை காண முடிந்தது என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசார்ட் பதியுதீன் தெரிவித்தார்.
உண்மையிலே கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கை சுத்தமாக்கப்பட வேண்டும். எல்லா துறையிலும் மனதளவிலே ஒவ்வொரு மனிதனும் சுத்தமாக்க சுத்தமாகிக் கொள்ள வேண்டும்.
திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன தலைமையில் சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய பல தரப்பினரின் பங்கேற்புடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் ஆளுநர் செயலக செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் சுற்றுலா தொடர்பான சங்கங்களின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.